ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எலிய கப்பிள்ஸ்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்ம Magidharshan இல்லத்தோட ப்ராப்பரான சென்ட்ரிங்லாம் போட்டதுக்கப்புறம் இருக்கிற ஹோம் டூர். இது நிறைய பேர் கேட்டீங்க, எத்தனைக்கு எத்தனை ஹால், எத்தனைக்கு எத்தனை ரூம் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
எல்லா சைஸுமே
ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோ பேசுகிறோம். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே பாதி சுற்றி எல்லாமே அவங்க காமிச்சிருப்பாங்க இடம் எல்லாமே.
எல்லாமே காமிச்சு இன்னும் ஃபினிஷிங்லாம் பண்ணல எதுவுமே, பூச்சியில் தான் இது நடந்துகிட்டு இருக்கு.
எஸ்,
இதுக்கப்புறம் நில வைக்கிற ஃபங்க்ஷன் அப்போ தான் வீட்டு வீடு அப்போ காமிப்போம் கொஞ்சம்.
ஃபுல் அப்டேட் காட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே உங்களுக்கு அந்த வீடியோ வரும்.
ஆமாம், அது அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு ஹோம் டூர்லேருந்து ஒன்று ஒன்றா போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
போடுவோம் பாருங்க.
சீக்கிரமாக பால் காய்ச்சணும் ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு வகையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லாவே நடக்கும்.
கண்டிப்பாக வேண்டிக்குங்க எல்லாருமே. ஸோ நமக்கு இந்த இந்த வீடு நல்லா ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்னு ஐடியா கொடுங்க எங்களுக்கு கொஞ்சம். அதே மாதிரி இந்த கபோர்டு ஒர்க்கெலாம் என்ன கலரில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமாம்,
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க.
அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் நம்மளோட ஹவுஸ். இதுதான் Magidharshan இல்லம் ஃபுல் வியூ. இப்போதைக்கு பாதி கட்டி ரூஃப் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் நம்மளோட ஹவுஸ் வந்து. இதுக்கப்புறம் உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
படி மேலே ஏறு, பொறுமையாக ஏறு, ஏற முடியாது ஏன்னா அவ்வளோ ஹைட்டு. மெதுவாக ஏறிக்க அப்படி. ஸோ இதுதான் போர்ட்டிகோ.
ஸோ போர்ட்டிகோ, இந்த போர்ட்டிகோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு தான் கட்டியிருந்தாங்க.
இங்கேருந்து
அடுத்து வந்து நீங்கள் வேலை பாருங்கக்கா, நாங்கள் வீடியோ எடுக்க சும்மா. ஸோ இந்த அளவுக்கு தான் கட்டியிருந்தாங்க. கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கு.
இந்த சைடு படி வரும். அது
கீழே இங்கே படி வரும்.
ஆமாம், அந்த சைடு படி வரும்.
ரூஃப் எல்லாம் போட்டாச்சு மேலே.
ஸோ போர்ட்டிகோவில் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கோம் எப்படின்ட்டு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இதுக்கு ஒரு பிளான் கார்டன் வச்சுருக்கோம்.
கார்டன் மாதிரி, பட் அதுக்குன்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
அது வந்து அப்போ பார்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இந்த சைடுமே மரம், தென்னை மரம் வச்சுக்கலாம்.
இதுதான்
இங்கே ஒரு தென்னை மரம்,
ஆஹா வீட்டு மேலேயே விடுவோம்.
ஆஹா தென்னை மரம் வச்சு இந்த ஓட்டை வழியாக வளர்ந்துரும்.
இதுதான் என்ட்ரன்ஸ் வாசல்,
இதுதான் வாசல். இதில் தான் நில வைப்பாங்க.
பெரிய வாசல் இறக்கிருக்கு போய்.
அப்புறம் நிலை ஜாமான் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து அது என்ன ஜன்னலுக்கு போகிற கட்டணம், நிலவாசல் வரலை.
இதுதான் இதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
அப்படியே இங்கே வச்சு
இறங்க
என் புள்ள இறங்க மாட்டேங்க. ஏன் கீழே மண்ணு இல்லைம்மா, இறங்கிக்க.
மண்ணில் இறங்குறியா?
இங்கே வந்து ஹாலு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேலே ரூஃப் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி பாதி செவுரு தான் இருந்திருக்கும். அப்போம்போது பார்த்துருப்பீங்க வேற மாதிரி இருந்திருக்கும். இப்பயுமே உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும்.
நாங்கள் நினச்சதோட சூப்பராகவே வந்திருக்கு.
இவ்வளோ பெருசு. நான் எத்தனைக்கு எத்தனைங்கிறது வந்து ஃபோனில் தான் இருக்கு, அதை பார்த்தா சொல்ல முடியும். ஹா, போட்டிக்கு வந்து பன்னெண்டுக்கு ஒம்பது இன்ட்டு ஏழுக்கு மூணு. பட் ஆனால் ஒரு இன்ச் எக்ஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு.
ஹாலோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாலு.
ம்
இது இருபது, இது பதினாலு.
அப்படியா இருக்குமோ?
ஆமாம்,
ஆமாம். ஸோ லென்த் இங்கே நம்ம வந்து அது என்னது டிவி ஷோகேஜ் வந்து இங்கே பண்ணுற சொல்லியிருக்காப்புல. ஏன்னா
ஏன்னா டிவி வந்து கொஞ்சம் லாங்ல இருந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இந்த சைட் பண்ணுங்க. டிவி நீங்க எல்ஸ் அந்த கார்னர் சோஃபா அந்த சைடு போடுறதுக்கும் நீங்க இங்க இருந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும்னு தோணும்.
இங்கே போட்டோம் அப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாப்புல.
எனக்கும் அது ஓகே,
இங்கே பண்ணுறதா?
எனக்கு உண்மைக்கே ஓகே.
ஸோ இந்த இடத்துல பண்ணுறதுக்கு நல்லா இருக்கா, இல்லை இந்த சைடு இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா? இங்கே சோஃபா போட்டு ஸோ இங்கே பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா?
இன்னொன்று, இந்த சைடு உட்காந்துட்டோம்னா நம்ம வாசல்ல யார் வந்தாலும் போனாலும் நமக்கு தெரியும்.
தெரியும்.
இங்கே உட்காந்துட்டோம்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல நம்ம உட்காருவோம். ஸோ அதனால அவர் சொன்ன மாதிரி எனக்கு இங்கே தான் பெஸ்ட்டுன்னு தோணுது.
பட் இதுவும் சின்னதாக இருக்கும், பால்சின் இது பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஓகே இருக்கிற மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம் எப்படின்னு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒயரு எல்லாமே இங்கே தான் இழுத்துருக்காங்க.
எல்லாமே இங்கே தான் விட்டுருக்காரு. இங்கே பாக்ஸ் வரும்னு நினைக்கிறேன்.
எஸ், எனக்குமே இங்கே எனக்கு வந்து குட்டி ரொம்ப பெருசாக இல்லாமல் எனக்கு குட்டியாக நமக்கு தேவையான டிசைன்ஸை இங்கே வச்சுக்கலான்னு எனக்கு தோணுது பெஸ்ட்டாக.
சரி பார்ப்போம். ஓகேவா?
இந்த அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம் போயிடலாமா?
அடுத்து பெட்ரூம் போயிருங்க. நல்ல புழக்கம். நான் ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினச்சோம், அப்படியே வச்சுருக்காங்க.
ஸோ காமாட்சி விளக்குன்னு அப்படியே இருக்கு.
இது பூஜை ரூமுக்கு சொன்னது
ஸோ இது வந்து பூஜை ரூமு. இந்த இதான் பூஜை ரூம் நமக்கு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது பூஜை ரூமு.
நல்லா பெருசாக வந்துருச்சு.
ஸோ இதில் தான் நம்மளோட தெய்வங்கள் எல்லாம் இருக்க போகுது இன்னும் ஒரு வருஷத்துல.
விளக்கு
விளக்குமா பாக்கியா வா இறங்க. இதுதான் நம்மளோட பூஜை அறை. இந்த பூஜை அறை வந்து இப்படி இப்படியே விட்டுருவாங்களா செல்ஃப் கட்டுவாங்களான்னு தெரில.
செல்ஃபு கடப்பாக்கல் போட்டு கொடுப்பாங்க.
பட் ஆனால் வேண்டான்னு சொல்லணும்னு இருக்கு. ஏன்னா நம்ம இது பண்ணும்போது கபோர்டு ஒர்க் பண்ணும்போது பண்ணிக்கலாம்னு தோணுது எனக்கு.
சரி அது பார்த்துக்குவோம்.
பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து இது வந்து நம்ம தர்ஷனோட room, guest house, guest room. நம்மளுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட இங்கே தங்க வச்சுக்கலாம்.
இங்கே நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, இந்த இடத்துல மேலே கபோர்டு, கீழே இங்கேயும் கபோர்டு போட்டோம்னா இந்த ரூம் ஓகே ஆயிரும்.
ம், நல்லா இருக்கும்,
புரியுதா இல்லையா? இந்த சைடு மேலே கீழே அவ்வளோதான். அப்போ மேபி இங்கிட்ட தான் கடப்பாக்கள் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், செல்ஃப் மாதிரி.
சூப்பராக இருக்கும்.
ஸோ இங்கே ஒரு ஜன்னல் வருது, இங்கே பெரிய ஜன்னல், ரூமுக்கு பெரிய ஜன்னல்.
ஓகே,
முன்னாடி இருந்து பார்த்தா அப்படியே தெரியும்.
இது வந்து வாசல், வாசல்ல இருந்து பார்த்தா அப்படியே தெரியும், நல்லா வெளிச்சமா இருக்கும் இங்க.
ஆமாம், இது ஒரு
இந்த ரூம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டு. இந்த ரூம் வந்து பத்துக்கு பன்னெண்டு.
பத்துக்கு பன்னெண்டு.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரூம்ல தான் பாத்ரூம் வைக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த ரூமோட அந்த ரூம் வந்து நல்லா பெருசா இருக்கிறதுனால மாஸ்டர் பெட்ரூம் அந்த இதுல வந்து எங்களுக்கு வந்து பாத்ரூம் வச்சிருங்க அப்படின்னு நாங்கள் கேட்டு விட்டோம். இதுதான் நம்மளோட மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் வந்து எவ்வளோ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து. இந்த இந்த பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இங்கே வச்சிருக்காங்க. கபோர்டு ஒர்க்குமே இந்த சைடு ஓரமாக ஃபுல்லாகவே ஒதுங்கிரும்.
ஃபுல்லாக வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். இது ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் வந்துடும். ஜன்னலை மட்டும் விட்டுட்டு
ஜன்னலை விட்டுட்டு ஜன்னல்ல இருந்து இப்படி கபோர்டு ஒர்க் மாதிரி வந்துடும்.
கீழே எல்லாம் வந்துடும் ஃபுல்லாக.
அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வந்து ஆக்சுவலி சென்டர்ல வர ஜன்னல், அந்த ஓரத்துல வர்றது ஓரமா வர ஜன்னல்.
இங்கே ஒரு ஜன்னல் இல்லை, அந்த ஓரத்தில் வர இருந்தது, கொஞ்சம் ஓரமாக வந்தது.
லட்சுமி என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே வச்சிருவோம், ஏன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து இந்த சைட்ல இருந்து இங்கே பண் இங்கே வச்சுக்கலாம் ட்ரெஸ்ஸிங் டேபிளை. இப்போ வீடு ஏதாவது பண்ணுறதுக்குமே நம்மளுக்கு நல்லா வெளிச்சமா இருக்கும், அதனால இங்கே பண்ணிட்டோம்.
வெளிச்சமாக வேணும்னு சொல்லி தான் இங்கே ஓகே பண்ணுது. ரெண்டாவது யூடியூபுக்கு வீடியோ எடுக்கனால இங்கே உட்காந்து எடுக்கிறதுக்கு இந்த வெளிச்சம் வேணும், அதனால் ஓகே பண்ணுது அது.
நல்லா கரெக்டாக இருக்கும். ஓகே பண்ணியாச்சு. அப்புறம் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் வந்து ஒரு இன்ச் வந்து லென்த்து பண்ணியிருக்கோம் நம்ம.
ஆமாம், அந்த கீழே தெரியுதா, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் இவ்வளோ கட்டியிருந்தாங்க, நம்ம கொஞ்சம் லென்த்து பண்ணியிருக்கோம். பாத்ரூமே நல்லா பெருசாக இருக்குது.
ஓகே தான் பாத்ரூம்
ஓகே, பாத்ரூம் வந்து நமக்கு ஓகே. பாத்ரூமு அந்த வாஷ் பேஷன் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். ஸோ இது ஹால், ஹால்லேருந்து இங்கே வந்தாக்கில் இது வந்து ஒரு குட்டி டைனிங் ஹால் மாதிரி இருக்கும்.
பெரிய,
இது இந்த இடம் டைனிங் ஹால். இங்கேயுமே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ தான் பார்க்கேன். இங்கே ஒரு செல்ஃப் இருக்குது. ஏன்னா ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு, பாத்திரமே வைக்கிறதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக செல்ஃப் தேவை. ஸோ அதனால் நிறையா இருக்குது இங்கேயும் செல்ஃபு.
அதுலேயும் கபோர்டு அடிக்கணும்.
இங்கேயும் கப்போர்டு அடிச்சிடலாம், இங்கேயும் கப்போர்டு அடிச்சிடலாம்.
பியூசி
இங்கே வந்து டைனிங் ஏரியா மாதிரி. இது வந்து டைனிங்.
அங்கே வாஷ் பேஷன் வரும்னு சொல்லியிருக்காப்புல பின்னாடி.
ஆமாம், இங்கே கார்னரில் வந்து வாஷ் பேஷன் வந்துரும்ட்டாங்க அவங்க. ஸோ டைனிங் டேபிளுக்கு வந்து வேறு பிளான் சொன்னாங்க லட்சுமண், பார்ப்போம் எப்படின்ட்டு.
பார்ப்போம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கிச்சன். நம்மளோட சூப்பரான மாடுலர் கிச்சன் இங்கே தான் வரப்போகுது. மாடுலர் கிச்சன்லாம் இல்லை, சும்மா நார்மலான கிச்சன் தான். செல்ஃப் வந்து இந்த சைடு ஃபுல்லாக வந்துடும். இந்த சைடு வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸு, செல்ஃப் எதுவுமே வராதான். ஸோ இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம்.
இந்த இடத்துல தான் பிரிட்ஜ் வைக்கிற ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த இடம் ஏன்னா ஃப்ரீயாக இருக்குது.
எங்கள் அண்ணன் வாங்கி தர ஃப்ரிட்ஜை வந்து இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கோம்.
ஸோ இங்கே தான் கரெக்டாக நீ நிற்கிற இடத்துல தான் அடுப்பு வரும். அதுலேருந்து கடப்பாக்கம் நேரம் இங்கே வரைக்கும் வந்துடும்.
வந்துடும், அவ்வளோதான்.
ஆமாம்,
ஆமாம், கிச்சன் எவ்வளோக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பத்துங்கிற சைஸில் வருது. அது எவ்வளோன்னு எனக்கு தெரியல. மேபி ரெண்டும் சேர்த்து வேணால் அவ்வளோ வருமோ தெரியல, எனக்கும் அது தெரியல.
தெரியலையே, அதெல்லாம் வந்து கேட்கல.
ஸோ இதுதான்.
இந்த இது வந்து இந்த வாசல் பெரிய வாசலாக இருக்கும்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புறவை தான் வெளியில் அவுட்லுக், நம்ம வீட்டோட அவுட்லுக் வந்து இதுதான். ஸோ சைடில் வந்து படி வந்துடும் நமக்கு. படி வந்து மாடி ஸ்பேஸ் வந்து வச்சு வந்து காட்டுவாங்க. வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு வந்து நம்ம வீடு வந்து இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகேவா?
எங்கே எடுக்கிறதுக்குள்ளேயே கையை இறக்கிட்டேன்.
எடு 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 எடு.
ஸோ மாடிக்கு அப்படியே போயிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் பூசினா தான் தெரியும்.
ஓகே, நீ போய் காமிச்சிட்டு வந்துரு.
பூச்சி வேலை ஆரம்பிக்க போகிறாங்க போல இருக்கு. மண் ஏற்றிட்டு இருக்காங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க் எல்லாம் இருக்கு வெளியில வந்து.
இந்த படியில் பாதி கட்டாமல் இருக்குது, மேலே என்ன ஏற்றணும் அதுக்கப்புறம்.
ஆ கைப்பிடி கட்டணும்.
ஸோ பூச்சி வேலை உள் வேலை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா, வீடோட ஃபுல் இது தெரியும்.
பூசினா தான் இன்னும் வீடோட என்ன தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃப்ரண்ட் பேஜ் இதுதான். இதுக்கப்புறம் தானே வேலையாக இருக்குது. இதுக்கு இவ்வளோ ஹைட்டு மண் போடணும். யாரும் இவ்வளோத்துக்கு ஹைட்டு மண் போடணும். இன்னொரு பாத்ரூம் இங்கே தான் கட்டுற மாதிரி ஐடியா சொல்லியிருக்கோம் பாத்ரூமு. ஸோ டேரெக்டாக அப்படியே உள்ளே போய் இப்படி போகிற மாதிரி அந்த இடத்துல மட்டும் சின்னதாக ஒன்று கட்ட சொல்லலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா ரெண்டு பாத்ரூம் கட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க நிறையா பேர். இப்போ மாடியை கட்டுறேன். வீடியோலேயே நீங்கள் மாடியை பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாம் மழை நேரத்துலாம் சரியான மழை பெஞ்சிச்சு. மெயின் ரோடு அந்த இருக்குது. ஃப்ரண்ட் பேஜ் இதுதான். ஓகேவா? வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நம்முடைய ஃப்ரண்ட் பேஜு ஃபினிஷிங் பண்ண தான் என்ன தெரியும். பட் இதுக்கப்புறம் வீடோட அப்டேட் வராது, நில வைக்கிறது மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் பூசிடுவாங்களா. அடுத்து ஒன் பை ஒன் பை வீடு வேலை நடந்துகிட்ருக்கும்ல.
வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் எடுத்து முடிச்சு வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு அக்கா. வீட்டுக்குள்ள வந்து பூச்சி வேலை ஆரம்பிக்க போறாங்கன்னு நினைக்கும். அதனால வீட்டுக்குள்ள வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தர்ஷ்குட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை. நம்ம என்னாச்சு சொல்லு, உனக்கு என்னாச்சு நேத்து? பேசுடி தர்ஷன், இங்க பாரு, அம்மா பாரு. ஏன்னா நேற்று வாந்தி எடுத்துட்டான் தம்பி. மதியம் ரசம் கொடுத்தது, மட்டன் ரசம், எலும்பு ரசம் கூட்டினாங்க லட்சுமன். அவனுக்கு வந்து அது ஒத்துக்கல தம்பிக்கு. இந்த ஹாஸ்பிட்டலில் வயிறு வலி வயிறு வலி நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிச்சோம். பார்த்தா அங்கே வந்து ஒரு மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து கொடுத்தது உடனே வாமிட் எடுத்துட்டான் தம்பி. அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்கான். இந்தா அழகி.
வீட்டோட வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாங்கெல்லாம் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கோம். நிறைய பேர் சரிடா நிறைய பேர் வந்து வீடு எப்படி இருக்கு, வீடோட அப்டேட் போடுங்க, வீடோட அப்டேட் போடுங்க, வீட்டு வேலை என்ன நடந்துட்டு இருக்கு
ஓகே, வேலை வந்து ஆக்சுவலி நடந்துட்டு தான் இருக்கு. நாங்கள் தென்காசியில இருக்கிறதுனால தெரியல, வீடியோவும் அப்டேட் பண்ண முடியல.
எனக்கு நல்லா தெரியல. அம்மாவும் அப்பா தான் அடிக்கடி பாத்துக்கிறாரு ஃபுல்லாவே.
ஆமா, மாமா தான் மோஸ்ட்லி வந்து பார்ப்பாங்க. தண்ணி எல்லாம் ஊத்துறது மாமா தான். இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா மழை பெஞ்சிருச்சு, அதனால பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அடிக்கடி அதனால பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. நேற்று பேஞ்சு நேற்றுல நாங்கள் அடிக்கவே இல்லை.
ஆமா, நேற்றுலாம் செம மழை. தண்ணி அடிக்கிறதுக்கு கரெக்டா இங்க வரோம், மழை பயங்கர மழை, அப்படியே போயிட்டோம் நாங்க.
மரம்
வீடியோ நே நேத்து போட்ட வீடியோல பார்த்துருப்பீங்க.
இந்த இப்போ கூட தூத்தப்படுது.
ஆமா
ஸோ அதனால பிரச்சனை இல்லை. நல்லா ஈரமாக தான் இருக்கு வீடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
தர்ஷா, அது யாரு வீடு அது?
ஒரு வயசானது அம்மா அப்பாவை எங்க அனுப்புவேன்?
ம் சின்ன மருது என்கிற மகிதர்சன் வீடு.
மகிதர்ஷன்
எங்க அப்பா சொல்றது அப்படிதான். கார்லயுமே வந்து சின்ன மருதுன்னு முன்னாடி எழுத போறேன்.
இது மருதுன்னு எழுத போறோம் எழுத போறோம்.
ஏன்னா எங்க அப்பா இன்ஸ்டாலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி எழுதுவோம் அப்படி பெரிய மருது, இவன் சின்ன மருது.
மகிழ வந்து பெரிய மருது, இவன் வந்து சின்ன மருது. மருதுனா யாருன்னு பார்ப்பீங்க. மருது வந்து எங்க குலதெய்வத்தோட பேரு மருதுடையார்.
குலதெய்வம் பேரு மருதுடையார். அதனால அந்த மருது ஷார்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா போட்டு
அதனாலதான் ரெண்டு பேருக்கும் எம்ல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி பேர் வச்சிருக்கோம்.
மகிதர்சன் மகி மகிழன் மகிதர்சன் இந்த மாதிரி.
மகிழன், மகிதர்ஷன். ஆமா,
அவங்களுக்கு வந்து மஞ்சுக்கு வந்து வேலன் வந்து முருகர் பேரு அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு.
இல்ல வைஷ்ணவி வி, அதனால வேலனும் விங்கிறதுனால மஞ்சுக்கு வந்து நம்ம குலதெய்வ பேர் தானே வச்சிருக்கு, அது சொல்லு.
அதனால வி அதனால வந்து ஆமா மஞ்சனா பேச்சி அம்மன்.
மஞ்சு.
ஸோ கண்டிப்பா இந்த வீடோட வீடு ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எதுவும் ஐடியா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி இன்டீரியல் ஒர்க்குக்கு எல்லாமே நாங்கள் ஆள் தேடிக்கிட்டு இருக்கோம். பட்ஜெட் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க.
நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிருக்கீங்க.
ஸோ இன்னமும் நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா பட்ஜெட் விஷயமா எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபால்சினிக்குமே நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
ம்
யார் இருந்தீங்க அப்படின்னா, யாராவது பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க நம்பர் ஆல்ரெடி
ஃபால் சீலிங் வந்து ரொம்ப கொச்ச கொச்செல்லாம் பண்ற மாதிரி இல்ல. நம்ம இன்ஜினியர் சொன்னது வந்து இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டா பண்ணா நல்லா இருக்கும் நாங்க.
நீட்டா பண்றோம், சிம்பிளா பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி தேடிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரு பட்ஜெட் கேட்டோம்னா யார்ட்டையா ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ நம்ம அதை ஓகே பண்ணிக்குவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு யாரா இருந்தாலும் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு, இல்லாட்டி கமெண்ட்ல கூட சொல்லுங்க. நாங்கள் நம்பர் அனுப்புறோம், நீங்க உடனே மெசேஜ் பண்ணுங்க, பேசிக்கலாம்.
ஆமா,
ஏன்னா கொட்டேஷன் வாங்கினா தான் நான் எல்லாத்துக்குமே கொட்டேஷன் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்குன்னு பணம் ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
எஸ்,
வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடு, ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கம்மா எங்களுக்கு எங்களுக்கு ஏத்த வீடா இல்லையான்னு சொல்லுங்க. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இதுவே எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
கண்டிப்பா சொல்லுங்க. இது பெருசா இருக்கு, இதோ எங்களுக்கு இதுவே பெருசு. நாங்க நினைச்சது வேற. இருபத்தி மூணு ரூபா இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல வந்து இந்த வீடு வந்து சின்னமா தான் இருக்கும் நாங்க நினைச்சோம்.
ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளோட இன்ஜினியர்ஸ் தான்.
பட் இன்ஜினியர் தான். பட் ஆனா வீடு நாங்க நினைச்சதோட பெருசா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு வீடை பார்க்கும்போது. பினிஷிங்லாம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ கண்டிப்பா வீடு எப்படி இருக்குன்னு கண்டிப்பா சொல்லுங்க. உங்க கமெண்ட்டுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே.
எஸ்,
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிற மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul.
சரிங்க மனை உங்கள் இளைய கப்பல்ஸ் Laksharul மகிதா.
பாய்.